தென்றல் வீசும் இரவு, இறை நொந்து வருந்தும் இரவு. தென்றல் வீசும் இரவு, இறை நொந்து வருந்தும் இரவு. அன்பின் தூய இறையோன் இவர் துன்பம் யாதோ இரவே. அன்பின் தூய இறையோன் இவர் துன்பம் யாதோ இரவே. தென்றல் வீசும் இரவு, இறை நொந்து வருந்தும் இரவு.
இறை வழி நடப்போம், வாழ்வினை பெறுவோம். அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, வழியும் உண்மையும் வாழ்வும் நானே. யோவான் 14:6. நாம் வாழும் இவ்வுலகில் நமக்கென ஒரு நிலையான நகரம் இல்லை. பயணிகளாகவே இருக்கிறோம். பயணமென்றால் பாதை வேண்டும். ஆனால் பாதைகளோ பலவிதமானவை. அவற்றுள் எத்தகைய பாதைகள் எமக்கு உண்மை வாழ்வை காட்டக்கூடியவை? இயேசுவே எமது வழி. அவரால் அன்றி நம் ஞான வாழ்வுக்குள் செல்ல முடியாது. ஞான வாழ்வை நோக்கி நாம் செல்லும் போது கரடு முரடான கல்லும் சேற்றுக்குழிகளும் முட்புதரும் நிறைந்த கடினமான பாதைகளினூடாக பயணிப்பதன் மூலமாகத்தான் அவ்வாழ்வின் குறித்த இடத்தை அடைய முடியும் என்பது எமது நம்பிக்கை. காணமிசைக்கும் குயில்களோ குளிர்மை தரும் சோலைகளோ இப்பாதையில் இல்லாமல் இருக்கலாம். சோர்வும் களைப்பும் வேதனையும் சோதனையும் நிறைந்த கசப்பான அனுபவங்கள் தான் இப்பாதையில் ஏற்படக்கூடியது. ஆனால் அதுவே எமக்கு வாழ்வை காட்டும் பாதை என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. உலக பார்வையிலே பாதைகள் எவ்வளவு எளிதாக இருக்கிறதோ அவ்வளவு விரைவாக குறிக்கோளை எட்ட முடியும். ஆனால் ஞான வாழ்வில் பாதை எத்துணை கடினமானதாக இருக்கிறதோ அத்துணை எளிதில் இறைவனை அடையலாம். மேடு பள்ளமான கடினமான பாதையாக இருப்பினும் இப்பாதையின் ஓரமாக இறையருள் மறைபோதகமாகிய மின் விளக்குகள் வழிகாட்டியாக நின்று இருளகற்றுகின்றன. எளிதான வாழ்வை விரும்பி விரிந்த வழி செல்வோர் பலர். தவ வாழ்வை மேற்கொண்டு கிறிஸ்துவின் நெருக்கமான வழி செல்வோர் சிலர். இவர்களே மீட்படைவர். இவற்றின் மத்தியில் எமது வாழ்க்கை பாதை எத்தகையது என்று நாம் எம்மையே கேட்டு பார்க்க வேண்டும். விடை பல கோணங்களில் வரினும் செபமும் தவமும் நிறைந்த பாதையூடாக பயணிக்கும் போதுதான் நாம் உண்மை வாழ்வை நோக்கி, நித்திய ஒளியை நோக்கி நடந்து சென்று கிறிஸ்துவில் முழுமையடைய முடியும். எனவே நெருக்கமான வாயில் வழியாக நுழைய வருந்தி முயலுவோம், இறைவழி நடப்போம். சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம்.
மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூயாவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீர் எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற நன்மை தனங்களுக்கு நன்றி சொல்லுகிறோம். அமைதியாய் உன் அன்பில் அனுதினமும் வாழ வேண்டும். இன்பத்திலும் துன்பத்திலும் உம் துணையை தேட வேண்டும் ஆண்டவரே. பேசுகின்ற பேச்சுக்களில் உம் குரலை கேட்க வேண்டும். செய்கின்ற செயல்களில் உம் ஞானம் விளங்க வேண்டும் ஆண்டவரே. தவக்காலத்திலே பயணம் செய்கின்றோம். உம்முடைய சிலுவையினால் எங்களை மீட்டு எங்களுக்கு வாழ்வு தந்தீரே. அந்த புதிய வாழ்வை நாம் நிறைவாக வாழ எங்களுக்கு ஆற்றலும் சக்தியும் தாரும் ஆண்டவரே. நாம் ஒருபோதும் உம்மை விட்டு பிரிந்து போகாமல் உம் சிலுவை வழி உம்மை பின்பற்றி வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழி நடத்தும் நல்ல தந்தையே. அமேன், அமேன்.
துன்ப கிண்ணம் நினைந்தே இறை தந்தை துணையை கேட்டார். துன்ப கிண்ணம் நினைந்தே இறை தந்தை துணையை கேட்டார். அண்ணல் மைந்தன் திருவே உந்தன் அழுகை குரலும் இதுவோ. அண்ணல் மைந்தன் திருவே உந்தன் அழுகை குரலும் இதுவோ. தென்றல் வீசும் இரவு இவர் நொ.